நான் தான் சிங்கமுகன்.
ஓ, அதான் மூஞ்சி அப்படியே இருக்குது.
ஆ
தம்பி
சொன்ன
பார்வதா, நான் இனிமேல் இவனிடத்து நம்மளால உண்ண முடியாது.
எல்லாம் கும்பு குடிக்கணும். இந்த மேல உர தாங்காது.
நான் ஏன் சொல்றேன், நான் வகத்தொகை தெரியாம ஞாபகம் இல்லாத உங்களுக்கு வரம் கொடுத்துட்டேன்.
கொடுத்துட்டேன்.
யோனின் வழியா பிறக்காதவங்க யாரோ அவங்களாதான் உயிர் போகணும்ட்டான்.
ஆமா, நம்ம பையன் இருக்கிறாங்க, ஏங்க நீ பயப்படுறாங்க?
என்னால ஒண்ணும் செய்ய முடியாது. யோனி ஆமா, முருகன் யோனின் வழியா பிறக்காதவன், என் நெற்றிக்கண்ணில இருந்து பிறந்தவன்.
நம்ம பையன் இருக்கிறான், சின்னவன் இருக்கிறான். நம் கோபமே பட்டு அவன் போனாலும் சரிதான், நம்ம போய் அழைத்து வந்து எப்படியாவது நாம அன்புமே.
ஆமா, நாரன் கொடுத்த மாங்கனியாலை அதாவது கோப கோபப்பட்டு கொண்டு பழனாபுரியில் இருந்து கொண்டிருக்கின்றான்.
ஆஹா ஆ
இருவரும் சென்று அவனத்தை இதை முறையிட்டு அவனை கொண்டு வந்தால் மறித்து விடலாம். வா போகலாம்.
கண்டிப்பா வாங்க, போவோம். அவனுக்கு இருக்கிறான்.
நாங்கள் பழனாபூரி தன்மை தேடி
என் பையன் ஒட்டும் பண்ண முடியாது.
முருகா, முருகா,
என் பையன் வர
முருகா.
அலமுண்டிட பால சண்முகனாம் பரவனையில் ஆறு முறையா வந்திருந்தவனா. ஆலமுண்டிட பால சண்முகனாம் சரவணையில் ஆறு முறையா வந்திருந்தவனா.
ஆலமுண்டிட பால சண்முகன்
கோலமாமணி மாலை பூண்டவர், கோலமாமணி மாலை பூண்டவர், குஞ்சரத்தையா தலைக்கு வைத்தவர், குஞ்சரத்தையா தலைக்கு வைத்தவர், பயணியில் சிவனமாண்டவர். அரோ பா
ஐயா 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 வணக்கம் ஐயா வணக்கம் வணக்கம்.
வணக்கம் வணக்கம். நீங்க இருவரும் நீண்ட ஆயுளும் நிறைந்த செல்வம் பெற்று வாழ கடவது.
ஆஹா ஆ ஆ பரவாயில்ல.
ஆசீர்வாதம் பெற்றுக்கொண்டேன்.
அப்பா மகிழ்ச்சி.
ஆ ஆ ஆ ஆ தத்துவம்.
நான்கு வேதம், ஆறு சாஸ்திரம், அறுபத்தி நான்கு கல்விக்கானம், தொண்ணூத்தி ஆறு தத்துவம், நன்னூல், நைடதம், தொல்காப்பியம் இவை அனைத்தும் கற்றிருந்த இந்த மாபெரும் சபைக்கு முன்பாக வந்தனே.
ஆ ஆ ஆ ஆஹா ஆ
என்னுடைய விளக்கம்
ஐயா ஒண்ணும் புரியல, வயிறு மட்டும் புரியுது.
ஒண்ணும் புரியலையா?
யா எங்களுக்கு ஒண்ணு விளக்கம் புரியவில்லை, சொன்னால்தான் தெரியும்.
ஒண்ணு புரியல.
அலமுண்டிடம் பல சண்முகனாம் சரவணையில் ஆறுபடை வந்திருந்தவனா.
ஆலமுண்டிட பால சண்முகன் சரவணையில் அறுமொழியாய் உதித்த வேலவனா.
கோலமாமணி மாலை பூண்டவர், கோலமாமணி மாலை பூண்டவர், குஞ்சரத்தையா தலைக்கு வையவர், வேலமாகவே வந்திருந்தவர், வேலனாகவே வந்திருந்தவர் சிவன் இடப்பயணி ஆண்டவர்.
மாமணி மாலை பூண்டவர்,
எப்படிப்பா விளக்கம்?
புரிந்து கொண்டது.
எப்படி?
வேலவன் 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 ஆஹா ஆ ஆமையா.
வேலவன் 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 மட்டும்தான் விளக்கம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ எப்படி?
அப்பா, என்னுடைய தந்தையாக விளங்கக்கூடியவர் பரமக்கடவுளும் பார்வதியும் ஈன்றெடுத்த, எப்படி ஈன்றெடுத்தாங்க தெரியுமா? என்னுடைய என்னுடைய தந்தையாக்கப்பட்டவர் அதாவது கோபக்குறியோடு இந்த பூமியை உற்று பார்த்தார்.
ஓ
அப்படி உற்று பார்த்த பிறகு ஆறு பொறிகளாக தென்பட்டது.
ஓ தென்பட்ட
அப்படி ஆறு பொறிகளாக தென்பட்ட பிறகு இந்த கார்த்திகை பெண்களாகப்பட்டவர் இந்த குழந்தையை ஒன்று கூட்டி என்னை வளர்த்து ஆறுமுகன் என்று பெயர் வைத்தார்கள்.
ஒன்று கூட்டி ஓ ஆறுமுகன்.
ஆமா, ஆறுமுகன், வேலவன், முருகன் என்று பல பெயர்கள் எனக்கு உண்டு.
வேலவன், முருகன். ஓ
இந்த நேரத்தில் இந்த நேரத்தில் பழனியில் அமர்ந்திருப்போம்.
பயணி
நம்மளை யார் தேடி வருகிறாரோ அவர்களுக்கு நம்ம காட்சி கொடுக்க வேண்டும்.
சரி, அப்படியே அமருங்க.
முருகா முருகா முருகா
அப்பா வணக்கம் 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 வணக்கம்.
மகனே முருகா, ஐயா வந்து மதிப்பணிந்த தனியே மந்திரிந்த
அம்மா வணக்கம்.
தஞ்சமென்றே நீ பணிந்தாய்.
அம்மா அப்பா இருவருக்கும் வணக்கம்.
நீண்ட ஆயுளோடு இருக்கலாம்.
சரி அம்மா அப்பா, ஏன் என்னை தேடி வந்திருக்கிறீர்கள்?
ஏன் உன்னை தேடி வந்திருக்கோம் தெரியுமா? அதாவது வீர மகேந்திராபுரி அன்றுபடியான சூரபத்மன், தாரகன், சிங்கமுகன், பானுகோபன் இப்படி சொல்ற அரக்கர்லாம் ஓடி வந்து என்னத்திலே வரவாங்கி விட்டார்கள்.
ஆஹா சரி. ஓஹோ.
வரத்தையும் கொடுத்து விட்டேன். எங்களை அடியோத்தனம் அடிக்கிறார்கள்.
சரி.
எங்களால் ஒன்றும் செய்ய முடியவில்லை.
அப்படியா?
யோனின் வழியா பிறக்காதவன் நீ ஒருவன் தான்.
ஓஹோ.
அப்ப நீ தான் சென்று அவனை மடிக்க வேண்டும். அதனாலே நீ சென்று அந்த அரக்கர்களை மடித்தால் இந்த தேவர் குறையை தீர்த்தால் உனக்கு பெருமை உண்டு.
அப்பா அப்பா, சின்னஞ்சிறு பிள்ளையாச்சே தந்தையாரே, எந்த தாயாரே.
ஆ
அப்பா அம்மா, நானோ சின்னஞ்சிறு பாலகன். அந்த சூழலை எப்படி நாம் மடிக்க வேண்டும்?
கையில எந்த ஆயுதம் எனக்கு கிடையாது.
ஆயுதங்கள் எதுவும் இல்லாமல் ஆமா ஆமாம்.
நான் சின்னந்திரு பிள்ளை, என்னாலும் மடிக்க முடியும் என்று கேட்கிறாய். பார்வதி
மகனே முருகா, இந்த உலகமே இந்த உலகமே ஒரு கோயம்புத்தோடுமாக அமர்த்தி சக்திவேலுக்கு நிகர் வேலையில மகனே, இந்த சக்திவேல் உன் கரத்துல கொடுத்ததால இன்று முதல் உனக்கு சக்திவேல்
அம்மா சரி. ஆஹா. சரி.
சக்திவேல்
சக்திவேல்.
ஆஹா.
அதனால அந்த சூரசம்ஹாரத்தை முடித்து வருவார்.
அப்படியே உங்கள் இருவர் இருவருடைய ஆசீர்வாதத்துடன் வெற்றியோடு திரும்புகிறேன்.
வெற்றியோட வா. சாப்பிடு. ஆஹா, ஏனே இது வந்து ஒரு தந்தையார் கரத்துல இருக்கின்ற பாத்தியா,
மகிழ்ச்சி. ஆமா,
ஓ
அது முப்படை சூலம்.
ஆஹா,
முப்பாடு சூடம்.
தேவர் மூவர் தான் அடங்கி இருக்கிறாங்க. இந்த உலகமே அடங்கி இருக்கிறது இந்த சக்திவேல்ல.
அடங்கியிருக்கிறார்கள்.
ஓ, இந்த சக்தி வேற
ஆமா, சரி, அதான்
ஆ, சென்று வா, வெற்றியோடு வா.
வெற்றியோடு
செல்லலாமா? வீர மகேந்திரா அப்படி தன்னை தேடிய இந்த வேலவனம், தன்னை தேடிய இந்த வேலவனம் அதிவேகமா தான் நடந்தது.
ஐயோ,
பாத்தியா வீரபாகு, என்னோடு துணை புரிய இருக்கவன் நீதான் வீரபாகு.
ஆஹா, ஆமா, ஆ ஆ
அத இருக்கான் பாத்தியா, சாதாரண ஆள் இல்ல.
ஆஹா, ஆ, அதானா?
அவனுங்களை மடிக்கணும்னா அது நம்மளால மட்டும்தான் முடியும். நீ என்ன செய்ய தெரியுமா?
ஆ, அப்படியா?
அவனிடம் போய் சண்டை செய். சண்டை செய்த பிறகு அவருடைய பார்வைகள் எப்படி இருக்கிறது, அவருடைய என்ன ஓட்டங்கள் எப்படி இருக்கிறது அப்படின்னு அறிந்து பிறகு என்று சொல்ல வேண்டும்.
ஆ ஆ ஆ ஆ, அப்படியா?
ஆ ஆ
சரி, போயிட்டுமா? ஏ அறுக்கிறீங்களே.
ஆள் யாரா நீ?
ஆ, நான் தான் வீரராகு
ஆள் யாரு?
வீரபாகு,
வீரபாகு
வீரபாகு.
வீரபாகு,
நீ வீரபாகாரு இல்ல பக்கோடாவாரு?
வீரபாகு.
டேய்,
ஆ,
இங்க எதுக்கு வந்துக்கிற?
வீரபாகாருங்க இல்ல பக்கோடாவாருங்க போங்க.
ஏய்,
ஏய், நான் எதற்கு வந்துக்கிறேன் தெரியுமா?
என்ன வேலை? எதுக்கு வந்த?
எதுக்கு
எதுக்கு?
நானு சண்டைக்கு வந்துக்கிறேன்.
ஆ, சண்டைக்கா?
தண்ணி வந்துடும்.
ஆ
அட
யாரு கூட வந்துக்கிற?
ஆ, அந்த அந்த தூரம் முட்டா இருக்கிற ரெண்டு பேரு.
என் கூடியா?
தூரப்பட்டாரு.
யாரு சூற முடியும்?
ஆ, பேச்சு பேச்சு வளரணும். பேச்சு வளரணும் காலைல காலைல, அப்புறம் நான் ஜாக மாட்டேன்.
யார் இதை சொல்லு?
ஏய், பேச்சு பேச்சு வளரணும். ஆமா, வீரபாகு நான் தான் சண்டைக்கு வந்துக்கிறான்.
எஞ்சி ஒரு போத்து
வரலாமா?
வாடா சண்டைக்கு.
பாட்டா சண்டைக்கு.
அட ஈடோ நீ வருவாங்க,
ஈடோ நீ வருவ,
ஈடோ நீ வருவாங்க இருக்க
அட இல்ல நீங்க யானைக்கு நச்சுமா? அட இல்ல நீங்க யானைக்கு நச்சுமா?
ஐயோ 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 அண்ணா, ஐயோ, என்னால முடியல.
வீரபாகு, என்ன நேர்ந்தது உனக்கு? என்ன பாச்சு?
அவன் விட்டவாதா யாரு எனக்கு ஓய்வது தூத்தாலே. ஐயோ, அவன் விட்ட வழியாரா எனக்கு ஓய்வது தூத்தாரா?
அப்பா வீரபாகு, நீங்க இருவரும் எதற்கு மனம் கலங்க வேண்டாம்.
ஆ ஆ ஆ ஆ,
நான் இருக்கும் பொழுது உங்களுக்கு எந்த சஞ்சலம் இருக்க வேண்டாம். அந்த சூரர்களை மடித்து நான் வருகிறேன்.
சாமி,
பரவாயில்ல.
ஓ, ஏன்டா
சீக்கிரம் அவனை சாவடி சாமி.
ஆமா,
எதுக்குடா?
என் தூத்து கீக்கிறாருங்க.
சரி பாத்துலாம்.
டேய்,
நான் இரு.
இந்த முருகப்பெருமாள் வந்திருப்பார், எச்சரிக்கை.
ஆஹா, ஆய் ஆரண்டா.
ஏய், யாரா
யார் அண்டா வடை?
ஏய், இல்ல இல்ல இல்ல, ஏய் இருங்கடா,
ஏய்
அண்டாவா வருது.
ஏய் இருங்கடா, ஏன்டா அவசரப்படுறீங்க? ஏய், யார் எவரு சிவருங்க
ஏய், இந்த ஆள் அவனுக்கு யாரா?
யார் யாரையும் உனக்கு கேட்கல.
ஏய், நான் இருடா.
டேய் டேய் டேய்
ஏய், நான் தான் தூதர்.
ஓ
தூதர்.
இங்க எதுக்கு வந்துக்கிறா?
என்ன தூது?
ஏய்
டேய் டேய் டேய், எதுக்கு வந்துக்கிறா?
இங்க எதுக்கு
சாகாடு தூர் வாரவனா நீ?
ஏய், முருக முருக பெருமானுக்கு தூதவர்.
டேய், முருக பெருமானா? அவன் யாரா அவன் முருகன்?
டேய்
டேய் இங்க வா அப்படி.
டேய், இங்க எதுக்கு வந்துக்கிறா?
இங்க வா, எதுக்கு வந்தாங்க?
எதுக்கு வந்தாரு கேக்குறியா? அவன் மயிரை புடிங்க வந்துடுறான் காலையா.
யார் மேல?
இங்க பாரு, எங்க முருக பெருமான் சாமி வந்துக்கிறாரு.
ஏய்
ஆ
வந்திருந்தா டேய், இந்த தேவலோகம் இருடா, இரு மகாராஜா.
ஆ டேய் டேய்
மறந்துச்சு அவனுக்கு வாழ்வு.
ஏய், இங்க பாரு, இந்த தேவர் மூவர்லாம் எல்லாரும் அடிச்சு
ஆ
ஆ
அதை நம்ம பண்ணீங்களே.
ஆ
இந்த தேவர் மூவர் இந்த நாட்டை விட்டு போனீங்களா, இந்த முருகப்பெருமான்
ஆ ஆ
டேய்,
உங்களுக்கு உயிர் பிச்சு கொடுப்பாரு.
யாரு? டேய் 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 டேய்
இல்லைன்னா உத்தரவு விட்டுரும்.
யார் டேய், நவரு நவரு.
எங்களை ஆட்ட முடியுமா அசைக்க முடியுமா?
அவனை நீங்க சாவதான் சாவ போற கம்யூனிட்டி தான் ஆச்சு.
ஐயோ ஐயோ.
விளக்கம்
ஏன் இங்க பாரு, அவனுக்கு ஒண்ணும் பாடு மாட்டானுங்க, என்ன போல அடிக்கிறானுங்க ஐயா.
பயப்பட மாட்டேங்கிறானுங்க.
அவனுக்கு தாச்செல்லாம் பார்க்காத, இந்த வேலை எடுத்து அவனை ரெண்டு பேரும் குத்து.
ஆமா, கவலையே பண்ணாத. இன்னைக்கு அவனுக்கு முடிச்ச பிறகுதான் அவனுக்கு எல்லாமே. சூரர்களே, டேய் டேய், யார் அவன் கேட்டீங்களா?
டேய் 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 யாரவன்? டேய் டேய் என்ன தோசை தெளி பின்னாடி வந்துக்கிற? டேய் என்ன தோசை தெளி பின்னாடி வந்து தோசை சொல்ல போறா?
டேய், பார்த்தா இவன் கண்களுக்கு தோசை திரும்பி போல்
டேய்
ஆமா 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 ஆமா.
தெரிகிறது.
பிச்சுரு முச்சே தோசை தெளி பேட்டாந்து இப்போ ஜுஜிபி காட்டுறாங்க. டேய் டேய் தம்பி
ஐயா மகாராஜா, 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 உங்க ரெண்டு பேரும் இன்னும் ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் கொஞ்ச நேரத்துல நீங்க
டேய் ஆ
இவன் யாரா கூப்பிடுறீங்களா?
மேல போக போறீங்க.
ஏய் தம்பி, யாரா ஒரு வேலை வந்துட்டா?
அண்ணா ஓஹோ ஆ கிச்சா நம்மள என்ன பண்ண முடியும்?
ஒரு பொடி பையன் கிச்சா அவன் ஒரு கிச்சா. ஆ
நம்ம எப்பேற்பட்ட ஆளு?
அவனே கிச்சா, நம்ம புரோட்டா பிச்சோம்.
ஒரு நாள் தப்பிச்சு
ஆமா அண்ணா ஆ ஆ ஆ அப்படியே ஆட்டண்ணா போடு.
ஏய், அதனால் அவனை நாடி அவனை சென்று அவன் மடிச்சிட்டு வர போடான்.
டேய் யாரம்மா?
டேய் யாரா நீ?
டேய் டேய் வாடா போடான்னா பல்லு பலபான்னு கொட்டிக்குவோம்.
டேய் டேய் டேய், என்ன அப்படியே சொருடு ஒரே சொருடு. டேய்
வாடா போடான்னா பல்லு பலபான்னு கொட்டிக்குவோம். மாவன பண்ணி குத்துற மாதிரி குத்திடுவோம் அப்படியே.
தம்பி, டேய், அந்த சிவபெருமானுக்கும் பார்வதிக்கும் பிறந்த என்னுடைய பேர் தான் வேலவன்.
ஆ ஆ வேலை வேணா.
உனக்கு எம்மா திமிரு இருந்தா, தைரியம் இருந்தா, அதாவது என்னுடைய தாய் தந்தை உள்பட தேவர்கள் மூவர் அனைவரையும் துன்புறுத்திருக்கிறார் திருட்டு பேவானி.
ஆ ஆ சிறைப்பிடிச்சு வச்சிருக்கேன். என்னப்பா சண்டைக்கா?
ஆமா, இப்ப சண்டைக்கு வரணும் நீ. அட வாடா
போய் யாரோட சண்டைக்கு வரான்?
வாடா சமர் புரிவா வேலவனாக வேலன்.
டேய்
என்ன டேய், ஒழுங்கா என்னுடைய பாதத்தை நீ பணிந்தால் உனக்கு உயிர் பிச்சை உண்டு.
ஆ யாரு? நானு.
ஆமா, அப்படி இல்லை என்றால் என்னுடைய தாய் தந்தை பாதத்தை பணிந்தால் உனக்கு உயிர் பிச்சை உண்டு.
ஆ டேய் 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 டேய்
அதனால் ஒழுங்கா மரியாதையா சொல்ற, இதோட ஓடிடு.
ஆ நானு.
இந்த மாதிரி காலில் படிச்சுட்டு
ஆமா,
டேய் டேய் டேய்
ஓடுது.
இருடா இருடா, வந்தோட இருடா, நீ உள்ள போடா.
இப்பயும் நான் சொல்றேன், உங்க அப்பா ஆத்தாளுக்கு உள்ளே வந்து போயிச்சுக்கோ, வந்து போய் ஓடிவிடு.
ஓ ஆறா, நம்ம போய்க்கணுமா அவனுக்கு?
டேய் அட இரும்பு தூணு கல்ல அடிக்குமோ,
அவன் என்ன பேசுறான்?
கம்முதான்.
உன் இரும்பு போய் எல்லாருக்கும் சொல்லுமோ?
டாய்,
ஒரே போடு அப்படியே அங்க பாரு, பலாய பலாயம் விட்டுருவேன் நான். ஏய் சரி, ஏய் ஏய் டேய் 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 இருடா.
இனிமேல் இவனுக்கு தாட்சணியமே கிடையாது. ஏன் தெரியுமா?
அவன் மூஞ்சி பாத்தியா?
என்னடா மூஞ்சிக்கு
மீச இல்லாத போட்டா. டேய் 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 டேய், என்ன ஆட்டமுடா
அப்படியே குத்திரும் ஒரே குத்து.
மகாராஜா, இப்ப என்ன சொன்ன?
எங்களை மாதிரி மீச வச்சுக்கிற பாத்தியா?
இரும்பு துண்டே செல்லா இருக்குமா, உன் இருமா போய் செல்லுமா?
பொட்ட பையன். ஆ
அது எப்படியாப்பட்ட இரும்பு துண்டா இருந்தாலும் செல்லு அரிச்சிடும் மகாராஜா.
ஆ என்ன சொல்ற?
ஆமா மகாராஜா.
டேய் டேய் டேய்,
டேய்,
ஆ
அப்ப என்ன இருக்கு?
இனிமேல் இவனுக்கு தாட்சணியமே கிடையாது. ஆனா சக்தி வேலை கரப்பிடித்தான் வேலவன், சக்தி வேலை கரப்பிடித்தான், ஓட ஓட டாய் செத்து போயிட்டான் அவன்.
செத்துட்டான், செத்து விட்டான்.
டாய், இவனுங்க சாதாரண ஆள் இல்ல, இவனுங்களை இன்னும் இருக்கிறானுங்க. அதாவது சூரபத்மன், தாருகன், சிங்கமுகன், இப்ப ரெண்டு பேர் சேர்த்துட்டானுங்க. அத பத்தியா சூரபத்மன் இருக்கிறான், அவனையும் கொல்லணும் நேரத்துல.
ஓட்டு ஓட்டு இருங்க,
அவன் தான் எல்லாரோட பெரிய ஆளு.
ஆமா, சீக்கிரமா எச்சரிக்கை செஞ்சுட்டா ஓடு.
விடுங்க விடுங்க.
ஓய், சண்டை பொடி கிச்சா அவன் செத்து விட்டுருப்பான். ஏடா என் தம்பி அவனை போய் ஒரே ஒரே தம்பி செத்துட்டான். என் தம்பி
உங்களுக்கு முடிஞ்சு போச்சு மகாராஜா, எங்களை கட்டிடுங்க மகாராஜா.
யாரு என் தம்பி இறந்து விட்டானா?
ஆ ஆ ஆமா மகாராஜா. மகாராஜா எங்க குடுக்க தம்பி சத்து போட்டான், சத்து போட்டான்.
உன் தம்பி செத்துட்டான். டேய், என் தம்பி இறந்து விட்டானா? என் தம்பி அப்படி இருந்தா சரி, அவன் இருந்தா சரி, யாரா இருக்கிறாபா?
ஆ ஆ ஆ ஆ ஆஹா ஆ ஆ ஆ
என்னுடைய தங்கை அஸ்வாமகி அவள் அழுத்து அவள் அழுத்து ஒரு முக்குக்கு மூணு பிள்ளைங்களை பெற்று அவளை மடிக்கணும்.
ஓஹோ ஆ ஆ ஆ ஆஹா.
அதனால என் தங்கை இருக்கக்கூடிய அஸ்வாமகி அழுத்தனை சீக்கிரமா ஏய், இவள் யாருக்கு?
அவ காதுல அந்த கம்மலை பாத்தியா நல்லா? ஐயோ, அவ கம்மல் படுற ஒரு ஒரு கம்மலும் மாமா வச்சு.
ஏன் அளவு பார்த்தா உனக்கு பிடிக்கல?
ஐயோ ஐயோ ஐயோ, தேவுடா தேவுடா.
என்ன என்ன
ஐயோ எத்தனை தேவுக்கு தான் போகணும். அங்க கூட கட்டிட்டு ஆக மாட்டாங்க. அதை கூட அழகு.
பார்த்தாயா? இப்படி அவனை சபைக்கு உண்மையாக வந்த பொழுது எனக்கு விளக்கம் எனக்கு தெரியாதா? அங்கே என்ன ஐயோ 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 அப்பா ஐயோ ஐயோ ஐயோ.
போடு போடு.